நடப்பட்ட ஒரு மனுஷனை ஒரு விருஷத்தை போல இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்ட ஒரு விருஷமானது தன்னுடைய ஒரு மழை தாழ்ச்சி என்னதுன்னா மழை மழை குறைவுள்ள காலங்கள் வந்தாலும் அதே மாதிரி மழை பெய்யாமல் தான் இருந்தாலும் அதற்கு உரம் கிடைக்காமல் இருந்தாலும் என்ன செய்தாலும் அது என்ன செய்யாதாம், வாடி போகாது. அப்படின்னு சொன்னால் அதோட வேர் வந்துட்டு அந்த நீர்க்கால் ஓரமாக இருக்கிறபடியினாலே நல்ல ஆழத்தில் இறங்கி அதற்கு தேவையான தண்ணீரை எடுத்துக்கொள்ளும். அதனால் பூமியில மழை பெய்யல என்று வச்சாலும் அந்த மரத்துக்கு ஒன்றும் சம்பவிக்கிறதில்லை. அது இலை இது வாடி போகிறதில்லை, அதனுடைய பூக்கள் கருகி போகிறதில்லை, நல்ல பலனை கொடுக்கிறது. அதே போலதான் தேவனிடத்தில் பற்றுதலாய் இருக்கிற ஒரு மனுஷன் தனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ வறட்சி வந்தாலும் எவ்வளோ வேதனை வந்தாலும் அவன் பலன் கொடுத்து கொண்டே இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அதனாலே தினம் வேதம் வாசித்து நாம் கர்த்தரிடத்தில் பற்றுதலாய் இருந்து நீர்க்கால்வரமாய் நடப்பட்ட ஒரு விருட்சத்தை போல இருக்க.